நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையிடம் சிக்கிய முதல்வர் ஆதாரத்தை வெளியிட்டார், அசிங்கமாக போய்விட்டது. முதல்வரே இருந்தாலும் ஆதாரத்துடன் பேசணும். அப்படி ஆதாரத்துடன் பேசலனா பிறகு எதிர்முகாமில் இருக்கிறவங்க ஆதாரத்தை எடுத்து வெளியிடத்தான் செய்வாங்க. அப்புறம் யாரா இருந்தாலும் அசிங்கப்பட்டுத்தான் ஆக வேண்டும். நான் நாட்டுக்கு முதலமைச்சர், நீ எப்படி வந்து எனக்கு எதிராக பேசலாம், எனக்கு எதிராக ஆதாரத்தை எப்படி எடுத்து வெளியிடலாம் அப்படின்னு இந்த ஜனநாயக நாட்டில் யாரும் கேட்கவே முடியாது. இன்னைக்கு திமுகவாலையும் சரி, முதலமைச்சராலையும் சரி, அண்ணாமலையும் பாஜகவினரும் எடுத்துவிட்ட ஆதாரத்தை பார்த்த பிறகு பதில் சொல்ல முடியுதா? எதிர்வினை ஆற்ற முடியுதா? எதுக்கு வாய் முடியும் சும்மா உட்காந்துருக்கணும்? அதனால பேசும்போது ஆதாரத்துடன் பேசினா பாஜக காரங்க வாய் முடியும்னு சும்மா இருப்பாங்களே, பதில் குற்றச்சாட்டு வைக்க மாட்டாங்களே. முதல்வருக்கு எழுதி கொடுக்கிறவனாவது வந்து கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்த்து, ஆனா நிர்மலா சீதாராமன் மீது இந்த குற்றச்சாட்டு வைக்கிறோம், பாஜக மீது இந்த குற்றச்சாட்டு வைக்கிறோம், இந்த குற்றச்சாட்டு வைப்பதற்கு நமக்கு தகுதி இருக்குதா இல்ல உண்மை இருக்குதா என்று கொஞ்சம் பார்த்துருக்கணும். ஆனா எதுவுமே இல்லாம போற போக்கில் குற்றச்சாட்டு வச்சா ஆதாரத்தை எடுத்து அடுக்கடுக்கா போடுறாங்க. திமுக அசிங்கப்பட்டு நிக்குது. அது மட்டும் கிடையாது, செய்தியாளர்கள் என்றாலே வந்து அண்ணாமலை ஏதாவது பேட்டி கொடுக்க மாட்டாரா என்று காத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அண்ணாமலை பற்றியான செய்தி போட்டாதான் அது பரபரப்பா இருக்குது, டிஆர்பி ஏறுது. அதனால அண்ணாமலை அவர்கள் எங்க போனாலும் சரி அவர் பின்னாடியே வந்து யாரோ வைத்த விமர்சனத்துக்கு அண்ணாமலை கிட்ட கருத்து கேட்கிறாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சம்பந்தமான கருத்தா இருந்தா எங்க கிட்ட கேளுங்க, இல்லையா கேட்காதீங்க அப்படின்னு பல முறை சொல்லிட்டாரு. கேட்பதில் கூட ஒரு நியாயம் இருக்கணுமே. அந்த நியாயம் இல்லாத நடந்து கொள்ளுகின்ற பத்திரிகையாளர்களை ஏற்கனவே செதைச்சு விட்டாரு. ஆனா நேத்து செதிக்கே விட்டுட்டாரு, செமையா வச்சு செஞ்சிட்டாரு செய்தியாளர்களை. சோ செய்தியாளர்களை அண்ணாமலை எந்த அளவுக்கு வச்சு செஞ்சிருக்காரு அப்படின்ற வீடியோவை ரெண்டாவதா பார்த்து ஏன் செய்தியாளர்கள் மீது இந்த அளவுக்கு கோவம் பண்ணோம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அண்ணாமலையிடம் சிக்கிய முதல்வர் ஆதாரத்தை வெளியிட்டாரா, அசிங்கமா போச்சு. என்ன விஷயம் என்று பார்க்கின்ற போது, முதல்வர் நேத்து ராமநாதபுரத்துல முடிக்கப்பட்ட திட்டங்களை தொடங்கி வச்சாரு, புதிய திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினாரு, நலத்திட்ட உதவிகளை வழங்கினாரு. அந்த விழாவில் பேசுகின்ற பொழுதுதான் நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஒரு கண்ணியத்தை கடைபிடிச்சிருக்கணும். ஆனா அந்த கண்ணியத்தை அவரு கடைபிடிக்கவே இல்லை. கட்சி கூட்டங்களா இருந்தா ஒரு முதலமைச்சர் ஏறிக்கிட்டு கண்டபடி விமர்சனம் வைக்கலாம். ஆனால் அதுவோ அரசு விழா. அந்த அரசு விழாவில் என்ன பேசணுமோ அதை தான் பேசணும். ஏன் தெரியுமா? அரசு விழா என்கின்ற போது அரசியல் சார்பற்ற அரசு ஊழியர்கள் இருப்பாங்க, அனைத்து கட்சிக்காரங்களும் இருப்பாங்க. அரசு விழா என்கின்ற பொழுது மக்கள் வரிப்பணத்துல அந்த விழா நடக்குது. அதனால எதிர்கட்சிகள் மீது ஏதாவது விமர்சனம் இருந்தா கூட அரசு விழாவில் பேசக்கூடாது. நலத்திட்ட விழாவில் வந்து பாத்தீங்கன்னா பேசக்கூடாது. கட்சி சார்பா வழங்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழாவில் மட்டும்தான் குற்றச்சாட்டு வைக்கணும். ஆனா அதையெல்லாம் தாண்டி அரசியல் பூர்வமாக பாஜகவை கண்டு நடுங்குவதனால கிடைக்கின்ற மேடையெல்லாம் பாத்தீங்கன்னா அரசியல் பேசுகின்ற மேடையாக எடுத்துக்கிறாரு நம்ம முதலமைச்சர். அப்படிதான் ராமநாதபுரத்துல அரசு விழாவில் வந்து பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் எதற்காக கரூர் வந்தாங்க தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா தேர்தல் வருதுயா, அதனால்தான் பாஜக உண்மை கண்டறியும் குழுவை அனுப்புனாங்க. கூடவே நிர்மலா சீதாராமன் அவர்களையும் அனுப்பி நலம் விசாரித்தாங்க. உடனடியாக மோடி அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா நிவாரணம் அறிவிச்சாரு. ஏயா, தமிழ்நாட்டில் 3 மாபெரும் சம்பவங்கள் நடந்தது. அந்த துஷ்ட சம்பவத்துக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்தாங்களா அப்படின்னு முதல்வர் கேட்டிருந்தாரு. அது மட்டும் கிடையாது, அதிமுக பாஜக கூட்டணி எதன் அடிப்படையில் சேர்ந்திருக்கிறது? அதிமுக பாஜகவை ஆதரிப்பதற்கு ஏதாவது கொள்கை அடிப்படை இருக்குதா? தமிழ்நாட்டுடைய நலனுக்கு எதிராக இருக்கிறாங்க, கேட்ட நிதியை கொடுக்க மாட்டாங்க, கச்சத்தீவை மீட்க மாட்டாங்க. இலங்கை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவு கொடுத்தது கொடுத்ததுதான் அப்படிங்கிறாங்க. நம்ம நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அதுக்கு கண்டனம் கூட தெரிவிக்க மாட்டேங்கின்றார். பாஜக பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மீனவர்கள் தமிழ் மீனவர்கள் என்று சொல்றாங்க, அவங்க இந்திய மீனவர்களே இல்லையா அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சாரு. மொத்தத்துல பாஜக பொறுத்த வரைக்கும் யாருடைய முதுகிலையாவது ஏறிக்கொண்டு ஒட்டுண்ணி போல பயணப்படுகின்ற ஒரு கட்சி, ரத்தம் உரிகின்ற கட்சி. அந்த கட்சி யாரை வேண்டுமானாலும் தேர்தலுக்காக அழைச்சிக்கிட்டு வரலாம், புதிய கட்சிகளை கூட மிரட்டி உருட்டி கூட்டணியில சேர்க்கலாம், பல அடிமைகளை தன்னுடன் இணைச்சிக்கிட்டு வரலாம். ஆனால் எது செய்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு எதிராகவே இருக்கக்கூடிய பாஜகவுக்கு தமிழ்நாடு எப்பொழுதுமே சரி அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு முதல்வர் குற்றச்சாட்டு வச்சாரு. கூடவே மூணாவது முறையாக மத்தியில் ஆட்சியில் இருக்கிறாங்க பாஜக. தமிழ்நாட்டுக்கு ஏதாவது சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்களா? RSS சித்தாந்தத்தை இன்னைக்கு வேகமாக நடைமுறைப்படுத்துறாங்க. 2 பேர் தான் பாஜக ஆட்சியை தாங்கி பிடிக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் அவசர அவசரமாக RSS சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்துகின்றார்கள் அப்படின்னு முதல்வர் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. இதுல முதல்ல பாஜகவினர் என்ன தவறான குற்றச்சாட்டை முதல்வர் வச்சிருக்காரு அப்படின்றத உண்மையை போட்டு ஆதாரத்துடன் அம்பலப்படுத்துறாங்கன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் தேர்தல் அடிப்படையாக வைத்துத்தான் கரூருக்கு வந்தாங்களா, புயல் வெள்ளத்துக்கு வரவே இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது கஜா புயலுக்கு வந்திருக்காங்க, நிவாரணங்களையும் வழங்கியிருக்கிறாங்க. நிவாரணங்கள் வழங்கியிருக்கின்றார்கள் என்ற போது தமிழக அரசாங்கம் என்ன குற்றச்சாட்டு வைக்குது? நாங்க கேட்ட நிவாரணத்தை வழங்கல அப்படின்னாங்க. அதுக்கு பாஜகவினர் சொல்றாங்க, கடந்த காலங்கள்ல இந்த மாதிரி பேரிடர்கள் நடந்திருக்குது, காங்கிரஸ் அரசாங்கம் ஒதுக்கின நிதியை விட நாங்க அதிகமா ஒதுக்கியிருக்கோம். அப்ப தமிழ்நாட்டு மக்கள் மீது யாரு அதிகமான நலங்களையும் வளங்களையும் அன்பையும் கொண்டிருப்பது, பாஜகவா காங்கிரஸ் அரசாங்கமா?
அது மட்டும் இல்ல, திருநெல்வேலி தூத்துக்குடி பெருவெள்ளம் அதுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அதனால இயற்கை பேரிடர்கள் வருகின்ற போதெல்லாம் நிர்மலா சீதாராமன் வரல, நிதியும் கொடுக்கல அப்படின்னு சொல்லுகின்ற போது நிதி எவ்வளவு கொடுத்தாங்க அப்படின்னு காங்கிரஸ் ஆட்சிக்கும் பாஜக ஆட்சிக்கும் ஒப்பிட்டும் சொல்லியிருக்காங்க. அவங்க பேரிடர் காலத்துல வந்து போனதுக்கான வீடியோவையும் இணைத்து இருக்கிறாங்க. இப்ப முதல்வரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாரு? அது மட்டும் கிடையாது, நம்ம அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தரமான பதிலடி கொடுத்திருக்காரு. யாராவது ஒரு முதுகுல ஏறிக்கிட்டு ஒட்டுண்ணி போல சவாரி செய்யறது, ரத்தம் உறிஞ்சுகின்றது தான் பாஜக, தமிழ்நாட்டு நலனுக்கு எதிரானது அப்படிங்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி கூட்டணி பற்றி பேசுறதோ யார் முதுகுல ஏறிக்கின்னு சவாரி செய்யறதோ பற்றி பேசுறதுக்கு திமுகவுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா கட்சி தொடங்குனதுல இருந்து தேர்தலை சந்தித்த காலம் வரைக்கும் இது வரைக்கும் திமுக கூட்டணி இல்லாம தேர்தலை சந்தித்ததே கிடையாது. ஆனா பாஜக பல முறை தனித்து சந்தித்து இருக்கிறது. வெற்றியோ தோல்வியோ களத்துல தனித்து நின்று இருக்குது. ஆனா திமுக நிக்குமா இப்போவாவது? இல்ல ஏற்கனவே நின்று இருக்குதா? எந்த தைரியத்துல பாஜக அடுத்த முதுகுல ஏறிக்கின்னு தான் சவாரி செய்கின்ற ஒட்டுண்ணி என்று எதற்காக நீ குற்றச்சாட்டு வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க கரூர் வந்ததை அரசியல் ரீதியா விமர்சிக்கிறீங்க, ஓகே தான். ஆனா நீங்க கள்ளக்குறிச்சி போனீங்களா? ஏன் போல? இல்ல திருநெல்வேலி பெருவெள்ளம் தூத்துக்குடி பெருவெள்ளத்துக்கு போனீங்களா? ஏன் போல? அது மட்டும் கிடையாது, இந்த மேல்மா கூட்ரோடு செய்யார் சிப்காட்டுக்காக போராடினாங்க, அவங்க மீது குண்டர் சட்டம் போட்டீங்க. போராடினவங்க யாரு? விவசாயிகள். இந்திய அரசியலே வந்து ஒரு விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்ட ஒரே கட்சி அது திமுக. குண்டர் சட்டம் போட்டாலும் சரி, திமுக அரசாங்கம் ஒடுக்குமுறை ஏவனாலும் சரி, விவசாய நிலமானது சிப்காட்டுக்காக பறி போகிறது. ஆண்டு ஆண்டு காலம் வச்சிருந்தோமே, அதனால முதல்வரை சந்தித்தாவது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது நன்மை நடக்காதா அப்படின்னு வந்து தலைமைச் செயலகம் போனாங்களாம். ஆனா தேடி போனவங்களை கூட சந்திக்காத முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் கரூர் வந்ததை பற்றி கலாய்க்கிறாருன்னா அவரு பேசுறதுக்கு எதன் அடிப்படையில தார்மீக உரிமை இருக்குது அப்படின்னு கேட்கிறார். வேங்கை வயல் பிரச்சனைக்கு நேரடியா போனீங்களா? மக்களை சந்திச்சிங்களா? மக்கள் வந்து உங்களை சந்தித்தாலும் நீங்க அவங்கள சந்திக்க மாட்டீங்க, நீங்களும் போக மாட்டீங்க. இந்த 4.5 வருஷமா மக்களுக்கும் மாநிலத்துக்கும் நாட் ரீச்சபிளா இருக்கிற நீங்க வந்து தமிழகம் பாஜகவுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று சொல்றீங்க. அதெல்லாம் இருக்கட்டும், இந்த கரூரை பற்றிய எதற்காக எப்போதும் பேசிட்டே இருக்கீங்க? விசாரணை கமிஷன் போட்டிருக்கீங்க, நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கீங்க, காவல்துறை விசாரிக்குது. இவ்வளவும் நீங்க செஞ்சிட்ட பிறகும் உங்ககிட்ட பதட்டம் இருக்கிறது. ஏன் இந்த அளவுக்கு பதட்டம்? எதை கண்டு பயப்படுறீங்க? கரூர் சம்பவத்துல திமுகவிலிருந்து யாருக்கு தொடர்பு இருக்கிறது? என்னையா இது? கூடுதல் தலைமைச் செயலாளர்கள் வந்து பேட்டி அளிக்கிறாரு, அசிஸ்டன்ட் டிஜிபி அவர்கள் பேட்டி அளிக்கிறாரு, மருத்துவத்துறை செயலாளர் பேட்டி அளிக்கிறாரு, அமைச்சராக இருந்தவர் பேட்டி அளிக்கிறாரு, முதலமைச்சராகிய நீங்க வீடியோ வெளியிடுறீங்க.
அது மட்டும் இல்லாம ஒரு நபர் ஆணையம் விசாரிக்குது, காவல்துறை விசாரிக்கிறாங்க. சோ திமுகவுடைய அதிகார மையங்கள்ல இருந்து செய்தி தொடர்பாளர் வரைக்கும் கரூருக்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை அப்படின்னு கதறுவது எதற்காக? ஏன் இந்த பதட்டம்? மொத்தத்துல கரூர் சம்பவமானது உங்களை கழுத்தை நெரிக்குதோ என்னவோ தெரியல. நீங்க எல்லாரும் பதட்டத்துல இருக்கிறீங்க. ஆனால் மக்கள் அணுக முடியாத ஒரு முதலமைச்சர் இருந்துட்டு மக்கள் பிரச்சனைக்காக களத்துக்கு வராம இண்டி கூட்டணியில போய் தொகுதி பேரம் பேசின நீங்க தமிழ்நாட்டுக்கு என்றைக்கும் not reachable தான். கூட்டணி போட்டே வெற்றி பெற்று விட்டு இந்த அளவுக்கு நீங்க குதிக்கிறீங்கன்னா தனித்து நின்று தேர்தலை சந்தித்த பாஜக எவ்வளவு திமிரு இருக்கும் அப்படின்னு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுக சொன்ன பொய்க்கு ஆதாரத்துடன் அம்பலப்படுத்தி இருக்கின்றார். ஒண்ணுமே இல்ல, இலங்கை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவு கொடுத்தது கொடுத்துதான், திருப்பி தரமாட்டேன் அப்படின்னு சொல்றாராம். ஒன்றிய அமைச்சரை பொறுத்த வரைக்கும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டுமா? ஒண்ணுமே இல்லைங்க. இதுவாது வெளியுறவு கொள்கை, எடுத்தோம் கவுத்தோன்னு பேசவே முடியாது. ஆனா உள்நாட்டு பிரச்சனை, காவிரி பிரச்சனை, எங்களுக்கு தமிழ்நாட்டு அனுமதியே தேவையில்ல, நாங்க மேகதாது அணை கட்டுவோம் அப்படிங்கிறாங்க. எங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியானது ஏதாவது ஒரு கண்டனத்தை தெரிவிச்சுதா? அந்த கண்டனத்தினால ஏதாவது பயன் வந்திருக்குதா? கூட்டணிக்காக கை குலுக்கி கொள்ளுகின்ற இந்த திமுக நம்ம மக்களுடைய உரிமைக்காக என்னைக்காவும் களத்துல நின்றுக்குதா? ஆக மொத்தத்துல காங்கிரசுக்கு எதிராக யாரும் குற்றச்சாட்டு வைத்துவிடக் கூடாது. மொத்தத்துல கொள்கை கூட்டாளிகளாம் அவங்க தேர்தல பாஜக விரட்டுறதுக்காக ஒன்னா இருக்காங்களாம். அதே மாதிரிதான் அதிமுகவினர் பிரச்சாரம் பண்ணுகின்ற போது சொல்றாங்க, பாஜக எதற்காக கூட்டணி வச்சீங்க, என்ன தார்மீக அடிப்படையில் கூட்டணி வச்சீங்க? அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரே கொள்கை தானே, நாங்க பாஜக எதிர்க்கின்ற போது அதிமுக மட்டும் எதற்காக பாஜக கூட்டணி அப்படின்னு முதல்வர் கேட்கிறாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி நேற்று கூட பதிலளித்திருக்கின்றார். எதிர்கட்சிகள் பிரிந்திருந்தார்கள் என்றால் வாக்குகள் சிதறும், திமுக வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே எண்ணத்துக்காக தான் நாங்க பாஜக கூட்டணி போட்டிருக்கோம். எங்களுக்குள்ள கொள்கை வேறுபாடு இருக்குது, இருந்தாலும் எதிரியை வீழ்த்தணும் இல்லையா, அதற்காக கூட்டணி. ஏன் திமுக வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது, திமுக மக்களுக்கு நல்லது பண்ணியிருந்தா, அது தீய சக்தியாக இல்லாம இருந்தா, குடும்பத்தை மட்டும் பார்க்காம மக்களையும் சேர்த்து பார்த்திருந்தா நாம ஏன் திமுக வீழ்த்த போறோம்? எதற்காக திமுகவை தாண்டி ஒரு கட்சி தமிழகத்தில் தோன்ற போது இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கின்றார். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை, மக்களும் பாதுகாப்பா இல்லை இந்த ஆட்சியில. அப்புறம் மக்கள் இந்த ஆட்சியை எப்படியாவது விரட்டுங்கன்றாங்க, என்ன பண்ண முடியும்? அதனால கூட்டணி போட்டாதான் உன்னை தூக்கி அடிக்க முடியும். எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்கிறானோ அதே ஆயுதத்தை நாம எடுக்கணும் இல்லையா? நீ கூட்டணியுடன் இருப்ப, நாங்க மட்டும் சும்மாவே இருக்கணுமா என்ன அப்படின்றது தான் அதிமுகவினுடைய பதிலா இருக்குது. மொத்தத்துல அண்ணாமலை சொல்ற மாதிரி முதலமைச்சருக்கு நாட் ரீச்சபிளா தான் இருக்குது இந்த தமிழ்நாடு. நீங்க என்னதான் கதறினாலும் சரி, எங்க போய் பார்த்தாலும் சரி, இந்த விஜய திமுக இப்படி பழி வாங்கி விட்டது அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த பழிச்சொல்லிலிருந்து திமுக எப்படி தப்பிக்க போகுதுன்னு தெரியல.
அதற்கு பிறகு இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்களேன்.
சீமான் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
சிபிஐ விசாரணை.
பாஜகவோட ஏடிஎம் தான்.
ஒரு நிமிஷம் நான் என்னன்னா ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கங்கன்னா, இதுல விஜயை போய் கேளுங்கன்னா சும்மா அவரை தவிர எல்லாருமே பேசுறாங்க. அவரை போய் கேளுங்க, டிவிகே கட்சியை போய் கேளுங்க. நாங்கள மார்க்கெட்டிங் ஆஃபீஸரா டிவி கேக்கு? நீங்க தைரியம் இருந்தா என்ன பண்ணணும்? டிவிகே கட்சியை போய் கேட்கணுமா? விஜயை போய் கேட்கணுமா? அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன் போய் கேட்கணுமா? சும்மா எங்களையே நொச்சி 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 சென்னையில் நொச்சுறீங்க, மதுரையில் நொச்சுறீங்க. நாங்க என்ன கருத்து சொல்ல முடியும்? சொல்ல வேண்டிய கருத்து சொல்லியாச்சு. என் கருத்து தெளிவா பேசிட்டேன். இவன் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்னா நீங்க யார்கிட்ட போய் கேட்கணும்? சம்பந்தப்பட்ட மனிதரை போய் கேட்கணும், சம்பந்தப்பட்ட கட்சியை போய் கேட்கணும்.
பாஜகவை தான் சீமான் விமர்சனம் பண்றாரு.
பாஜக கட்சி பேசணுமா?
திமுகவோட
அதுக்கான சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சுங்க ஐயா.
ஆனா ஓர வஞ்சனை படுத்துன்னு சிஎம் சொல்லியிருக்காங்க.
சிஎம் சொன்னதுக்கு நான் பேசுறேங்கண்ணா. சிஎம் சொல்றது.
இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு லாஜிக் இருக்குதா? அண்ணாமலை கிட்ட போய் தேவையில்லாத கேள்வியை கேட்கறாங்க எதற்காக? கடைசியில வாங்கி கட்டி கொண்ட பிறகுதான் வந்து முதல்வர் பாஜக பற்றி விமர்சனம் செய்திருக்கின்றாரே அப்படின்னு கேட்கறாங்க. முதல்லயே அதை கேட்டிருக்கலாம் இல்லையா? என்னங்க, பாஜகவுக்கு தமிழ்நாடு எப்போதும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் சொல்றாரு முதல்வர், உண்மையாகவே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தானா அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அதற்கான பதிலை சொல்லியிருப்பாரு. ஆனா ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் சீமான் வந்து விஜய விமர்சனம் பண்ணதுக்கு அண்ணாமலை கிட்ட போய் கேட்டா அதுக்கு அண்ணாமலை சொல்லுவாரு, நான் என்னையா விஜய் கட்சிக்கு வந்து ஸ்போக்ஸ் பர்சனா, அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்கிட்ட கேள்வி கேட்கறீங்களா அப்படின்ற கேள்விய காட்டமா கேட்டிருப்பாரு. ஸோ பத்திரிகையாளர் முகத்துல ஈயாடவே இல்லை, அந்த அளவுக்கு வச்சு செஞ்சிட்டாரு. ஏன் பத்திரிகையாளர் மீது இந்த அளவுக்கு கோபம் என்றால், சீமான் வந்து பாத்தீங்கன்னா விஜய பாசத்துடன் கொஞ்சம் காலம் அணுகுனாரு. ஆனா அவர் கட்சி காலியாகுது அப்படின்னு தெரிந்த பிறகு சீமானை பொறுத்த வரைக்கும் விஜய் மீது கடுமையான குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இது உள்நோக்கம் கொண்டது. அதை கொண்டு வந்து என்கிட்ட ஏன் கேட்கிற? நீதி நேர்மையானவனா இருந்தா அரசியல் ரீதியான குற்றச்சாட்டை வைப்பாரு சீமானு. சீமான் கடந்த காலங்கள்ல திமுக மீதும் திமுக அரசாங்கம் போட்டிருக்கின்ற வழக்குகள் பற்றியும் எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணிக்கிறாரு. ஆனா இன்னைக்கு வந்து எதிரி விஜய் என்று கருதி விட்ட பிறகு விஜய் மீது தாறுமாறா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் தான் பதில் சொல்லணும், ஏன் அண்ணாமலை பதில் சொல்லுவாரு? ரெண்டாவது, விஜயை தூக்கி கொண்டாடுறது இந்த ஊடகம் தான். இன்னைக்கு திமுகவுடைய ஊதுகோலா இருந்து விஜய்க்கு எதிராக இருக்கிறாங்க பாரு, அவங்கெல்லாம் பேட்டி எடுத்து போட்டு விஜயை காலி பண்றாங்க. அது மட்டும் கிடையாது, நீதிமன்றத்துல சொன்ன கருத்துக்களும் அண்ணாமலைக்கு ஏற்புடையது கிடையாது. மொத்தத்துல விஜய சிதைச்சு விட்டுறாங்க அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறார். அதுக்கெல்லாம் காரணம் ஊடகம் தான் அப்படின்னு நினைக்கிறாரு. ரெண்டாவது, RSS பின்புலம் கொண்டவர், சங் பரிவார் பின்புலம் கொண்டவர், பாஜக இயக்குது அப்படின்னு தேவையில்லாம வந்து பாத்தீங்கன்னா விஜய் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க எதிர்கட்சிகள், குறிப்பா திமுக. இப்போ சீமான் விஜய் மீது குற்றச்சாட்டு வச்சதுக்கு அண்ணாமலை அவர்கள் ஏதாவது பதில் சொன்னாருன்னா, பத்தியா நாங்க அன்னைக்கே சொன்னோம், விஜய்க்கு பாதுகாப்பா இருப்பது யார் பாத்தீங்களா, விஜய் யார் காப்பாத்துறாங்க பாத்தீங்களா, அவ்வளோ பேர் சாகறதுக்கு விஜய் காரணமா இருந்தாரு, ஆனா செத்ததை கூட கவலைப்படாம விஜயை காப்பாத்துறாங்க பாருங்க. நீதிமன்றம் விஜய்க்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொன்னா கூட அண்ணாமலை போன்றவங்க எல்லாம் காப்பாத்துறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, விஜய் சங் பரிவாருடன் கைகோர்த்து விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த எந்த பிரச்சனைக்கும் குரல் கொடுக்காம இன்னைக்கு சங் பரிவாருடனும் பாஜகவுடனும் RSS உடனும் விஜய் அவர்களை கோத்து விட்டு அபாண்டமா பை சொல்லிக்கிட்டு திரியிறாரு. மொத்தத்துல விஜயை கண்டு ஒட்டுமொத்த கூட்டமும் பயந்து போயிருக்கிறது. இந்த தருணத்துல தேவையில்லாத ஒரு அடையாளம் தேவையில்லை விஜய்க்கு. விஜய்க்கு ஆதரவாக நம்ம பேசல, கடந்த காலத்துல பேசுகின்ற போது கூட நியாயத்தை சொன்னோம். திமுக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும். ரெண்டாவது, விஜய் ஒரு தலைவனா இருந்து அவங்களை நம்பி வந்தவங்களை எப்படி காப்பாற்றிருக்கணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அண்ணாமலை அவர்கள் பேசினாரு. திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கும் விதமாக மத்திய அரசாங்கமானது ஒரு குழு அனுப்பிச்சு, அந்த குழுவானது காவல்துறை என்ன பாதுகாப்பு தந்தது, பிரச்சனை நடந்துட்ட பிறகு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, பிரச்சனைக்கு முன்பாக என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, மொத்தத்துல துயர சம்பவத்துக்கு திமுகவும் முதலமைச்சர் தான் பொறுப்பேற்க வேண்டும். நாங்க கேட்டிருக்கின்ற கேள்விக்கு நியாயமா வந்து பாத்தீங்கன்னா பதிலளிங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் கலெக்டருக்கு ஒரு மனு அனுப்பிச்சிருக்கிறோம், கூடவே தலைமைச் செயலாளருக்கு ஒரு மனு அனுப்பிச்சிருக்கோம், முதலமைச்சரே உங்களுக்கு ஒரு மனு அனுப்பிச்சிருக்கோம். மக்களை காப்பாற்றுகின்ற பொறுப்பு அசம்பாவிதங்கள் நடைபெறாம தடுப்பது காவல்துறையது. ஆனா காவல்துறை எங்கே தவறியது, இதற்கெல்லாம் விரிவான பதிலளிங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சருக்கு நெருக்கடி கொடுக்கும் விதமாக NDA கூட்டணியிலிருந்து அறிக்கை அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் முதல்வருக்கு வந்து பாத்தீங்கன்னா நெருக்கடியா இருக்குது. அதனால தான் பாஜக மீது உண்மைக்கு புறமான குற்றச்சாட்டு வச்சாரு. அண்ணாமலையும் சரி பாஜகவினரும் சரி ஆதாரத்துடன் பேசி போட்டாங்க. யாரு பேரிடர் தருணத்துல தமிழகத்துக்கு வரல, யாரு பேரிடர் தருணத்துல விட்டுட்டு கூட்டணி பேச போனது என்று அம்பலப்படுத்துறதுனால இன்னைக்கு திமுக காரனால பதிலடி கொடுக்க முடியாம அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. முதல்வரே வார்த்தை விட்டதுனால முதல்வர் வந்து சரி பார்க்கவே மாட்டாரா? அந்த அளவுக்கு தான் அவுட் ஆஃப் கண்ட்ரோலா இருக்கிறாரா? தமிழ்நாட்டு பற்றியான நிலவரங்களும் மத்திய அரசாங்கம் பற்றியான புரிதலும் இல்லாம இவரெல்லாம் முதலமைச்சருக்கு தகுதியா அப்படின்னு பாஜக காரங்க கேட்டுட்டு இருக்காங்க. உங்க கருத்து சொல்லுங்க இந்த வீடியோ பற்றி. நன்றி நண்பர்கள்.